Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சிக்கன் குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து தேங்காய் பால் எடுத்து வைக்கிற இந்த குழம்பு இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானோடனே தேவைக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இந்த பாருங்கள், பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை போட்டு பொரிஞ்ச உடனே தக்காளி வெங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இந்த நீல வாக்கில் அது போட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். 2 தக்காளி எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். தக்காளி வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் சிக்கன் போட்டுக்கலாங்க. சிக்கன் நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கட்டும். இது அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கேங்க நான். சிக்கன் கொஞ்சம் வேகட்டும், லைட்டாக அப்படி வதக்கிக்கலாம். கொஞ்சம் வேகட்டுங்க. கொஞ்சமாக தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாருங்கள் 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் 4 ஸ்பூன் மல்லித்தூள், 4 ஸ்பூன் மல்லித்தூள். இதை பாருங்கள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவைக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா 3 ஸ்பூன் சிக்கன் மசாலா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி தேவைக்கு ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்குது குழம்பு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்காங்க, அதை ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டுங்க.
கொஞ்சம் கொதிக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.